அது உடலுறவை தப்பாக நினைக்கும் போது தான், அது அசிங்கம்னு நினைக்கும் போது தான் கெட்ட வார்த்தைகள் வருகிறது. கெட்ட வார்த்தைகள் பேசுனாங்க. அது உடலுறவை நீ உயர்வாக நினச்சிருந்தா, அது சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு நினச்சிருந்தா, அதில் எப்படி நம்ம சிறப்பாக செயல்பட முடியும் அப்படின்னு நினைக்கும்போது நாகரிகமான வார்த்தைகளை போட்டு நீ வந்து உடலுறவு சார்ந்த அறிவை வளர்த்து கொள்வதற்கு நீ முயற்சி பண்ணுவ. அப்போ உனக்கு கெட்ட வார்த்தைகள் வராது. உடலுறவை ஏன் இவங்க வந்து தாழ்வானதாக நினச்சாங்க, தப்பாக நினச்சாங்க, அதனால தான் கெட்ட வார்த்தைகளே பேசினாங்க. கெட்ட வார்த்தைகள் அதனால தான் உருவாச்சு. உடலுறவை அசிங்கமாக நினச்சதுனால தான், தாழ்வாக நினச்சதுனால தான், அருவருப்பான விஷயம் அப்படின்னு நினச்சதுனால தான் கெட்ட வார்த்தைகள் உருவாச்சுது. அப்புறம் பார்த்திங்கன்னா உடலுறவை தாழ்வாக நினச்சதுனால தான், அசிங்கம்னு நினச்சதுனால தான் நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு வயசுக்கு அப்புறம் வந்து குழந்தை பிறந்துச்சுன்னா ஒரு 40-50 வயசுக்கு அப்புறம் உடலுறவே வச்சுக்க மாட்டாங்க. கடந்த காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா உடலுறவே வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் இளமையில வச்சுப்பாங்க. ஏன்னா வேறு வழி இல்லை. அது காமம் வந்து ரொம்ப வீரியமாக இருக்கும். அப்போ நீ உடலுறவு வச்சுக்காமல் இருக்க முடியாது. ஒரு 50 வயசுக்கு மேலெல்லாம் நமக்கு குழந்தை பிறந்துச்சு, பேரம்பேத்தி வந்துச்சு, இன்னும் பண்ணக்கூடாது அப்படின்னா, ஏன்னா அவங்க உடலுறவை தப்பாக நினைக்கிறாங்க. அதனால தான் வந்து பேரம்பேத்தி வந்தாச்சு அல்லது ஐயோ அசிங்கம் என்னங்க இது அப்படிங்கிறது ஒத்துக்கவே மாட்டாங்க. பெண்கள் ஒத்துக்கவே மாட்டாங்க. ஆண்கள் கெஞ்சுவான். கடைசியில் கெஞ்சி கெஞ்சி கடைசியில் அட போப்பா சீ புளிக்கும் இந்த பழம் புளிக்குன்ற மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் கெஞ்சுறதா, அதாவது பிச்சை எடுக்கிற மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் சாப்பிட்றதுக்கு ஐயா சாமி ஐயா சாமின்னு பிச்சை எடுக்கிற மாதிரி ஆண்கள் பெண்கள்கிட்ட கெஞ்சுறாங்க. ஏன்னா பெண்களுக்கு மனசில் அது தப்பான விஷயம், உடலுறவு என்பது தப்பான விஷயம், அது அசிங்கமான விஷயம் அப்படிங்கிற நினப்பு இருக்குது. அப்போ ஆண்களுக்கும் அந்த நினப்பு இருக்குது. அதனால தான் காதலிக்க விட மாட்டேன்றாங்க, ஆணும் பெண்ணும் பேச விட மாட்டேன்றாங்க. அப்புறம் வந்து யாராவது இறந்து போயிட்டாங்களா, கணவன் இறந்து போயிட்டா இன்னொரு மறுமணம் செய்து வைக்க சம்மதிக்க மாட்டேன்றாங்க. ஒரு 50 வயசு ஆயிடுச்சு, அதுக்கு மேலே நீ உடலுறவு வச்சிக்க கூடாது. பேரம்பேத்தி வந்தாச்சுன்னா உடலுறவு வச்சிக்க கூடாது, கட்டி பிடிக்கக்கூடாது, நெருங்கி ஒரு மனைவிகிட்ட கூட ஒரு முத்தம் கூட கொடுக்கக்கூடாது. இப்படிப்பட்ட கட்டுப்பாடுகள் ஏன் வருது? அதை நீ தப்பாக நினைக்கிற. உடலுறவு என்பது தப்பான ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கிறதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனை தான் இந்த ஆண் பெண்ணை பேச விடக்கூடாது, காதலிக்க விடக்கூடாது. அப்புறம் வந்து அந்த உடலுறவு ஆசையை தூண்டுகிற ஒரு விஷயம் இது நிர்வாணம் என்பது. அப்போ உடம்பை இழுத்து மூடிக்கோ, இடுப்பை காட்டாத காட்டாத, உடம்பை காட்டக்கூடாது, ஆம்பளையை பார்க்கக்கூடாது, இது எல்லாம் அந்த காமத்தை நீ தாழ்வாக நினைக்கிறதுனால ஏற்பட்ட ஒரு பாதிப்பு. இதான் காரணம். அப்போ நீ உடலுறவை எப்போ நீ உயர்வாக நினைக்கிறியோ அப்போ தான் நீ என்ன பண்ணுவ, நீ காதலிக்கணும். ஏன்னா உடலுறவு சார்ந்த குறைபாடு வரும்போது அப்போ ஒரு அவமானம் ஏற்படுது. பாலியல் சார்ந்த குறைபாடு, ஆண்மை குறைபாடு, பெண்மை குறைபாடு ஏற்படும் பொழுது உடலுறவில் ஈடுபட முடியலை நம்மளால், சந்தோஷ வாழ்க்கை இதுதான் சந்தோஷன்றாங்க, இதுதான் வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இதுதான் அடிப்படையானது அப்படின்னு சொல்கிறாங்க, உடலுறவு தான் அடிப்படையானது. அப்போ பாலியல் குறைபாடுகளால் பாதிக்கப்படும் போது உடலுறவில் ஈடுபட முடியவில்லையே, மகிழ்ச்சியாக வாழ முடியவில்லையே, வாழ்க்கையை அனுபவிக்க முடியலையே அப்படிங்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை, அதே நேரத்தில் அவமானம் ஏற்படும் பொழுது அப்போ தான் வந்து இந்த உடலுறவுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது அப்போ தான் தெரியும். அப்போ அதற்கான முயற்சியில் ஈடுபடுவாங்க. காதலிக்க முயற்சி பண்ணும்போது தான் நமக்கு காதலிக்கவே தெரியலைங்கிறது அப்புறமா தான் தெரியும். அப்போ பெண்கள்கிட்ட பேசணும், எப்படி அவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கணும், ஆண்களுடைய உணர்வுகளை எப்படி பெண்கள் புரிஞ்சுக்கிறது, இப்படிப்பட்ட முயற்சியில் ஈடுபடுறாங்க. அதனால் வந்து உடலுறவு சார்ந்த உடலுறவை எப்போ நீ உயர்வாக நினைக்கிறியோ அப்போ தான் நீ காதலை அனுமதிப்ப. காதலை அனுமதிக்கிறது, அப்புறம் வந்து ஆணும் பெண்ணும் பேசுவதை பழகுவதை அனுமதிப்பது, ஊக்குவிப்பது, இது போன்ற நடைமுறைகளில் மனித இனம் ஈடுபடும்.